நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான ஒரு ரெண்டு மெசேஜு, அதாவது இன்றைக்கி பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி, இடைநிலை ஆசிரியர் பணியிடம் நிரப்புவதற்கான நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? கண்டிப்பாக அந்த வெல்ஃபேர் ஸ்கூலில் இருக்கக்கூடிய நிறைய காலி பணியிடம் நிரப்ப போகிற தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா trb ஷெடியூலில் விட்டுருக்காங்க. சரிங்களா? அது 6500 வந்து விட்டுருக்காங்க. கண்டிப்பாக கூடுதல் பணியிடம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 10,000 பக்கமே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சொல்லிக்கிறேன். சரிங்களா? அதே போல் இந்த தற்காலிகமாக இப்போ ஆசிரியர் நியமிக்க சொல்லி ஒரு நடவடிக்கை இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்புவதற்கான அனுமதி கொடுத்துருக்க போகிறதா வந்து தகவல் வந்து செய்திகள்லாம் வந்திருக்கு. சரிங்களா? அதனால் பார்த்திங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு வந்து எஃபோர்ட் பண்ண முடியுமோ, என்ன எவ்வளோ உழைக்க முடியுமோ அவ்வளோ வந்து உழைக்க ஆரம்பிக்கிறது நல்லது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் இன்னும் வந்து அதுக்கு போட்டித் தேர்வா இல்லையா, ஏன்னா சிலபஸ் விட்டால் மட்டுமே தான் நமக்கு வந்து உறுதியாக வந்து சொல்ல முடியும். சரிங்களா? வெறும் ஷெடியூல், ஏன்னா ஏற்கனவே ஷெடியூல் இது வந்து மூணாவது ஷெடியூல். சரிங்களா? நமக்கு தெரிஞ்சு சிலபஸ் விடட்டும், இதுதான் அப்படிங்கிறது தெரியட்டும், நல்லதே நடக்கும். எப்பயுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். இந்த முறை நிரப்ப போகிறது உறுதியாக தெரியுது. சரிங்களா? நன்றி நண்பர்களே.